என் அப்பன் முருகன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நாம எப்பொழுதும் செல்வத்தை ஈர்க்கிறதுக்கான எளிய எளிய பரிகாரங்கள், எளிய வழிமுறைகள் தான் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நான் கொண்டு வந்திருக்க வீடியோ 100% ஒர்க் ஆகும். உங்களுக்கு செல்வம் வந்து கொட்டு கொட்டுன்னு கொட்டும், நீங்க கோடீஸ்வரரே ஆயிடலாம் இந்த ஒரு மந்திரத்தை நீங்க உச்சரிப்பதன் மூலம். பணம் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை வாழ்க்கைன்னு ஆயிப்போச்சு. என்ன சந்தோஷமா இருக்கிறதுக்கு கூட இந்த காலத்துல பணம் மட்டும்தான் தேவைப்படுது. எல்லாத்துக்கும் அடிப்படையான தேவை அப்படின்னு பணம் ஆயிப்போச்சு. ஸோ அந்த பணத்தை நம்ம வந்து ஈர்க்கணும், நம்ம கிட்ட செல்வம் குவியணும் அப்படின்னா செல்வத்தோட முதல் கடவுள் யாரு? குபேரர். அந்த குபேரரோட காயத்ரி மந்திரம், அந்த மந்திரம் தான் நான் சொல்ல போறேன். நிறைய சேனல்ல இந்த மந்திரம் சொல்லியிருப்பாங்க, ஆனா இதுல ஒரு சூட்சமம் இருக்கு. அதை கடைசியா வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா தான் தெரியும். எல்லாரும் இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம், ஆனா அது எப்படி உச்சரிக்கிற முறை, அதுக்கான என்ன பொருள் பயன்படுத்தணும், இதெல்லாம் இருக்கு இல்லையா? அது எத்தனை முறை வந்து அந்த மந்திரத்தை உச்சரிக்கணும், இது எல்லாம் தான் சரியான சூட்சமம். அதை நீங்க சரியா பயன்படுத்தணும். எந்த மந்திரத்தை பயன்படுத்தினாலும் சரி, எந்த பொருளை பயன்படுத்தினாலும் சரி, அதை நம்ம எப்படி பயன்படுத்துறோம், எந்த நேரத்துல பயன்படுத்துறோம், எத்தனை முறை உச்சரிக்கிறோம், இதுதான் சூட்சமம் அப்படிங்கிறது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அப்பதான் முழு தகவலை தெரிஞ்சுட்டு நீங்க அதை பிரயோகப்படுத்துனீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு செல்வம் பெருகும். மந்திரத்தை அழகா இதே மாதிரி உச்சரிங்க. நான் டிஸ்பிளேலயும் கொடுக்குறேன். ஓம் யக்ஷராஜாய வித்மஹே வைஷ்ரவனாய தீமஹி தன்னோ குபேர பிரச்சோதயாத். இது என்னன்னா குபேரரோட காயத்ரி மந்திரம். இந்த மந்திரம் வந்து செல்வத்திற்கும் செல்வ செழிப்பிற்கும் அதிபதியான குபேரரை வழிபடுறதுக்கான ஒரு காயத்ரி மந்திரம் தான். இந்த மந்திரத்துக்கு என்ன விளக்கம் அப்படிங்கறதும் நான் சொல்றேன். யக்ஷராஜாய வித்மஹி அப்படின்னா யக்ஷர்களின் தலைவரான குபேரனே அப்படின்னு அர்த்தம். வைஷ்ரவனாய தீமஹி அப்படின்னா செல்வத்தின் அதிபதியான குபேரனை நாங்க வணங்குறோம், போற்றுறோம், தியானிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். தன்னோ குபேர பிரச்சோதயாத் அப்படின்னா நாங்க வழிபடுறோம், எங்களோட கடவுளான குபேரரை நாங்க வழிபடுறோம் அப்படின்னு அர்த்தம். இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் எப்படி இந்த மந்திரத்தை சொல்லும்போது என்னெல்லாம் நம்ம பண்ணணும், என்ன சூட்சமம் அப்படிங்கிறத சொல்றேன், சரிங்களா? ஃபர்ஸ்ட் இந்த மந்திரத்தை நம்ம உச்சரிக்கும் போது என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, செல்வ வளம் பெருகும், உங்க வீட்டுல பணம் அதிகமாகும். உங்க கண் கூட ஒவ்வொரு நாளும் இந்த மந்திரத்தை உச்சரிக்க உச்சரிக்க பணம் அதிகமாகும். பணம் அதிகமானா செல்வம் செழிவு அதிகமாகும், நகை சேரும், கடன் பிரச்சனை எல்லாம் விழுந்து வெளியே வந்துடலாம், பிள்ளைங்களோட படிப்பு நல்லா இருக்கும், எல்லாத்துக்கும் செல்வம் அப்படின்னு பெருக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில சந்தோஷம், உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதார கஷ்டங்கள் நீங்கும், செல்வ வளம் பெருகும், தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டாகும். எல்லாருக்கும் இருக்க பிரச்சனை வந்து நம்ம வியாபாரம் செய்யறோம், தொழில் செய்யறோம், அதுல முன்னேற்றம் அப்படிங்கிறது இல்லையா, அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போகல அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த குபேரரோட காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். அதற்கும் பலன் தரும். பள்ளி வந்து சத்தம் போட்டுட்டு இருக்கு. நான் இந்த உச்சரிக்கும் போது தொழில் மற்றும் வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டாகும் நான் சொல்லிட்டு இருக்கும் போது பள்ளி வந்து சத்தம் போடுது, சரிங்களா? அதுவும் நல்ல இடத்துல சாமி ரூம்ல சொல்லியிருக்கு. கண்டிப்பா தொழில கஷ்டமா இருக்கு அப்படின்னு இந்த வீடியோ பாக்குறவங்க கண்டிப்பா இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நான் சொல்ற வழிமுறையில நீங்க வந்து சொல்லுங்க. கண்டிப்பா தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீங்களே உங்க தொழில முன்னேற்றம் வந்ததுக்கு அப்புறம் கமெண்ட் செக்ஷன்ல வந்து ஆமா மேடம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. ஓகே, நெக்ஸ்ட் வாழ்க்கையில நாம எதுக்காக நாம வந்து கஷ்டப்படுறோம், எதுக்காக சம்பாதிக்கணும், சந்தோஷமா இருக்கிறதுக்காக. ஸோ இந்த மந்திரத்தை சொல்லும் போது வாழ்க்கையில சந்தோஷம் பெருகும், செழிப்பு பெருகும், சரிங்களா? நல்ல செழிப்பா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. எல்லாரும் நாட்டுல இருக்கவங்க எல்லாரும் கஷ்டம் இல்லாம சந்தோஷமா தான் இருந்துட்டு போட்டுமே. எல்லாரும் எவ்வளவு நேரம் ஆயிட போகுது, ஒரு மூணே மூணு லைன் தானே, அழகா உச்சரிச்சுட்டு நீங்க வந்து செல்வ செழிப்போட வாழணும் எல்லாரும். சரி, இப்போ என்ன சூட்சமம், என்ன பண்ணணும், அந்த எளிய முறை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம காயத்ரி மந்திரம், குபேரரோட காயத்ரி மந்திரம் தான் சொல்ல போறோம். அதை எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி கும்பிட போறீங்க இல்லைங்களா? அப்ப சாமி பக்கம் குபேரர் வாசம் செய்யறது வடக்கு பக்கம்னு உங்களுக்கே தெரியும். ஸோ நீங்க எந்த பக்கம் நில்லுங்கன்னா தெற்கு பக்கத்துல நின்று வடக்கு பாக்குற மாதிரி நின்னுக்கோங்க. அதாவது சாமி கும்பிடும் போது, சரிங்களா? சாமி வந்து கிழக்கு பார்த்துருக்கோம். ஸோ நீங்க சாமியோட லெஃப்ட் சைட்ல நின்னீங்க அப்படின்னா நீங்க வந்து வடக்கு பார்த்து நிப்பீங்க. அப்படி வடக்கு பார்த்து நிற்கும் போது சமயக்கட்டில் வச்சிருக்கிற மூணே மூணு ஏலக்காய் எடுத்துக்கோங்க, சரியா? ஏலக்காய் 3 ஏலக்காய் எடுத்து உங்க கையில வச்சுட்டு எத்தனை முறை இந்த மந்திரம் சொல்லணும் அப்படின்னா 7 முறை. 7 முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்க. 3 ஏலக்காயை எடுத்து கையில வச்சுக்கோங்க. கையில வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அந்த ஏலக்காய் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட சட்டை பாக்கெட்ல, உங்களோட பர்ஸ்ல இதுல வைங்க, சரிங்களா? அந்த ஏலக்காய் அப்படிங்கிறது அதோட வாசனை மட்டும் வந்துச்சுன்னா குபேரர் உங்க கூடயே நாள் ஃபுல்லா சுத்திட்டு இருப்பாரு. ஏன்னா ஏலக்காயோட மனம் வந்து குபேரருக்கு அவ்வளோ பிடிக்கும். ஏலக்காய் அப்படிங்கிறதே வந்து பணத்தை ஈர்க்கக்கூடியது, சரிங்களா? ஸோ அந்த ஏலக்காயை வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லும்போது அது அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை உங்க வீட்டில் கிரியேட் பண்ணும். வீட்டில் இருக்க நெகட்டிவிட்டிலாம் வெளியில போயிடும். நீங்க எங்க போகும்போதும் அந்த ஏலக்காய் வந்து எடுத்துட்டு போனீங்க அப்படின்னா உங்களை சுத்தி நிறைய பாசிட்டிவ் வைப் இருக்கும். உங்ககிட்ட நெகட்டிவ் வைப்ஸ் எதுவும் வராம இருக்கும். பணம் நிறைய சேரும், சரிங்களா? உங்க பேக்கெட் ரொம்ப பணம் வந்து சேரும்.
ஃபர்ஸ்ட் எதை செஞ்சாலும் நம்பிக்கையோட செய்யுங்க, சரிங்களா? அதுதான் ரொம்ப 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 முக்கியம். எனக்கு பணம் சேரும், மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிற வார்த்தையை நான் முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். நம்ம எதை பண்ணாலும் அதுல தெளிவா, அதுல நம்பிக்கையோட எனக்கு இது வரும், எனக்கு இது கிடைக்கும், நான் பணம் சேர்த்துவேன், என்கிட்ட சேரும் அப்படின்னு மனசார நீங்க முதல்ல நம்புங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து நீங்க தான், அதுக்கப்புறம் தான் குபேரர், குபேரரோட காயத்ரி மந்திரம் எல்லாமே நீங்க நம்பணும். உங்களை நீங்க நம்பணும். அந்த மந்திரத்தை மேல வைக்கிற நம்பிக்கையோட நான் எல்லாத்தையும் நம்பிக்கையோட செய்யறேன், எனக்கு எல்லாமே வந்து சேரும், நான் நல்லதே நினைக்கிறேன் அப்படின்னு பாசிட்டிவா நீங்க நினைக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க ஆட்டோமேட்டிக்கா மந்திரத்தை சொல்லி அந்த ஏலக்காயை பாக்கெட்ல வைங்க. கண்டிப்பா சொல்றேன், ஒரு 7 நாள் இதை வந்து ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா இந்த நீங்க கறி சாப்பிட்ற நாள் தவிர மற்ற எல்லா நாளும் நீங்க ட்ரை பண்ணலாம், சரிங்களா? நான் இந்த நாள்ல கறி சாப்பிடலாமா, அந்த நாள்ல கறி சாப்பிடலாமா, அதெல்லாம் இல்லை. கறி சாப்பிட்றீங்களா அந்த நாட்டில் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மற்ற நாட்கள்ல குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு இந்த சூட்சமத்தை மட்டும் செஞ்சு பாருங்க. அவ்வளோ அழகா வந்து ஏன் கறி சாப்பிடும்போது வேணாம் அப்படின்னு சொன்னா, கறி சாப்பிடும்போது உங்களை சுத்தி நெகட்டிவிட்டி தான் இருக்கும். அப்போ நீங்க பூஜை செய்யறது போது முழு மனதோட உங்களால செய்ய முடியாது. அது நம்ம அப்படியே பழகிட்டோம் இல்லைங்களா? அதனால முழு மனதோட செய்யல அப்படின்னா அது ஒர்க் அவுட் ஆகாது. அதுதான் மேனிஃபெஸ்ட், சரிங்களா? ஸோ முழு மனதோட நீங்க இந்த மாதிரி நான்வெஜ்லாம் சாப்பிடாத போது நீங்க வந்து ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா வந்து ஒர்க் அவுட் ஆகும், 100% ஒர்க் அவுட் ஆகும். நீங்க கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்லேயே வந்து சொல்லுவீங்க, சூப்பர் மேடம், இதாங்க சொன்னதுல இருந்து நல்ல முன்னேற்றம் இருக்கு லைஃப்ல அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அதை விட சந்தோஷமான ஒரு விஷயம் எனக்கு கிடையவே கிடையாது. இதை 7 நாள் ட்ரை பண்ணிட்டு கண்டிப்பா இந்த வீடியோ தேடி கண்டுபிடிச்சு கமெண்ட் செக்ஷன்ல வந்து உங்களோட முன்னேற்றம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. நான் இதே மாதிரி ஒரு அழகான எளிய பரிகாரத்தோட அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.